என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா மீண்டும் உனக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று இரவு உன்னோடு உறங்கக்கூடிய ஒரு நபர், அதாவது உன் அருகில் அல்லது உன்னுடைய வீட்டில் உறங்கக்கூடிய ஒரு நபர் நிச்சயமாக விடியலில் கண் விழிக்க மாட்டார். அவரினுடைய ஆயுள் முடிய போகின்றது. அம்மா சொன்னவுடன் என் பிள்ளைக்கு ஏற்பட்ட பதற்றமும் என் பிள்ளையின் மனதிற்குள் தோன்றிய வேதனையும் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அம்மா, இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்றால் நான் உயிரோடு இருந்து என்ன பலன்? நான் யார் மீது உயிரை வைத்திருக்கிறேனோ அவர்கள் எல்லோருமே என் வீட்டில் தானே இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது விடியலில் அவர்கள் இல்லை என்றால் என்னால் எப்படி இருக்க முடியும் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, நிச்சயமாக உன் தாயானவளால் நீ சொல்கின்ற இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற இந்த உணர்வுகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவை எல்லாவற்றையுமே சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அம்மா சொல்வதற்கு முன்பாக நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. யார் உன்னை விட்டு செல்ல போகின்றார்கள்? அதிலும் குறிப்பிட்ட இந்த நாள் இரவில் இவர்கள் உன்னை விட்டு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? நாளைய விடியலில் அவர்களுக்கு நீ அஞ்சலி செலுத்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. மனதார நீயே அந்த அஞ்சலியை அவர்களுக்கு செலுத்துவாய். அப்படியானால் இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உன் தாயானவள் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். பிறப்பு உண்டு என்றால் இறப்பும் உண்டு. அதை யாராலும் மாற்ற முடியாது. நாம் அப்படியே இங்கு இருந்து விடவும் முடியாது. வயது முதிர்ந்து போக போக இந்த வாழ்க்கையும் நமக்கு முடியத்தானே வேண்டும். அதை தாண்டி நாம் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் காண முடியாது. நம்மை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை எப்பொழுதுமே சொல்லித்தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த பிரத்யங்கரா உன்னோடு பயணிக்கும் நேரம், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம், இது எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களையும் நீ சரியாக கண்டு கொள்வாய். என் குழந்தையே, இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே சரியாக கிடைக்கும். இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்வது எல்லாமும் உனக்கான உண்மைகள் மட்டுமே. அப்படியானால் இதிலிருந்து ஏதோ ஒன்றை நீ தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது.
இந்த இழப்பை சரிகட்ட உனக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடக்கத்தான் போகின்றது. இது எதனால் இந்த இழப்பு ஏற்பட போகிறது என்பதனையும் நான் காரணத்தை உனக்கு சொல்லிவிடுவேன். யாரென்று சொன்னால் நிச்சயமாக என் பிள்ளை நீ இதனை புரிந்து கொள்வாய். இன்று இரவு இது நடப்பதற்கு எல்லா சாத்திய கூறுகளும் வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? இன்று சஷ்டி விரதத்தினுடைய முதலாவது நாள். இந்த நாளில் இரவு நேரத்தில் உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவரினுடைய உயிர் பிரிய வேண்டும் என்ற விதி இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. இது கந்தனின் செயலே அன்றி வேறு ஒன்றுமில்லை. உன் பிரத்யங்கரா எனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதை செய்யக்கூடியவர் இவராக இருக்கும் பொழுது நிச்சயமாக இதனை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். எந்த நிலையிலும் எதையுமே நம்மால் மறந்துவிட முடியாது, மன்னித்து விடவும் முடியாது. இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இந்த பிரத்யங்கரா தனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ முழு மனநிலையோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். நான் உனக்கு எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை சொல்கிறேனோ அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தம் உனக்கு தெரிய வரும் பொழுது எல்லா நிலையிலுமே நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். நம்மை தொடர்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தொடர்ந்து வருகின்ற சில மாற்றங்கள் இந்த வாழ்க்கையை நமக்கு என்னவாக புரிய வைக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நம் வாழ்க்கைக்குள் மாற்றத்தை காணும் பொழுது அத்தனையிலும் எல்லாமும் சரியாக நடப்பதை நீ கண்டு கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு இந்த பிரத்யங்கரா உன்னை தொடரும் பொழுது எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு ஆரம்பத்தில் புதிதாக தோன்றலாம் அல்லது புரியாததாக தோன்றலாம். ஆனால் இதன் முடிவு உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுக்கும். இதன் முடிவு உன் வாழ்க்கையில் நீ இழந்ததை உனக்கு கொடுக்கும். நான் இழப்பேன் என்று சொல்லிவிட்டு இழந்ததை திரும்ப கொடுப்பதாக சொல்கிறாளே அம்மா, என்னதான் சொல்ல வருகிறாள் என்று குழம்பாதே. என் பிள்ளையே, சற்று பொறுமையாக கேள். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சற்று கவனமாக கேள். எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த துன்பங்கள் உன்னை நிச்சயமாக கடந்து வர வைத்திருக்கிறதல்லவா? எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை வலுப்படுத்தி இருக்கிறதல்லவா? எதையுமே எண்ணி பதறாமல், எந்த சூழ்நிலையையும் நினைத்து கலங்காமல் நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுதுதான் அது நமக்கு வெற்றியை எந்த இடத்திலிருந்து கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக நம்மால் பெற்றுவிட முடியும். வாழ்க்கை பலவிதமான திருப்பங்களை தருகிறது.
பலவிதமான சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. ஆனால் முடிவில் ஏதோ ஒன்றை நமக்கு எடுத்துச் சொல்கிறதல்லவா? ஏதோ ஒன்றை உனக்கென்று உன் முன்னால் நிறுத்துகிறதல்லவா? அதை நீ உணரத்தான் வேண்டும். இதனை நீ உணர்ந்து கொண்டுதான் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இங்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் எதை நடத்துகிறதோ என்று சொல்லி பதறாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரமும் இனி உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ உணரும் பொழுது அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அந்த இடத்தில் நின்று உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய். மனமுடைந்து நாம் எதிலும் எந்த ஒரு விஷயத்தையும் இழந்து விடாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களைக் கண்டு நாம் பேரானந்தம் கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளைக் கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த பிரத்யங்கரா ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் நிற்கும் நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையோடு மனம் விட்டு பேச நினைக்கின்றேன். ஆனால் அப்படி எனக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பத்திலும் கூட நான் இது போன்ற சில செய்திகளை சொல்லிவிட வேண்டிய நிலைமை வருகிறது என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரியாமலேயே செய்துவிடும் அல்லவா? இத்தனை நாளும் நீ இழந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. அம்மா சொல்லக்கூடிய செய்தி, இந்த ஒரு இழப்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதைத்தான் தரப்போகிறது. இன்று கந்தனினுடைய முடிவு, இதை யாராலும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு விஷயம் இன்று இரவோடு இரவாக உன்னை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக மாற்றிவிட முடியாது. இன்றும் இதை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு தெரியாமலேயே போய்விடும் அல்லவா? அதனால்தான் உன்னை தொடர்ந்து நான் உனக்கு இதையெல்லாம் சொல்லித் தந்து கொண்டிருப்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென நடப்பது என்னவென்றும் நம்மை தேடி வருவது ஏதுவென்றும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளும் நிலை உனக்கு இருக்கிறதல்லவா? இந்த தருணத்தை நீ நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கின்ற சில சூழ்நிலைகளை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக வரக்கூடியவர்கள் என்ன மனநிலையோடு நம்மை தேடி வருகிறார்கள் என்பதனை எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் வரும் பொழுது ஒன்று நல்லது நடக்க வேண்டும் அல்லது தீமை அழிய வேண்டும். இந்த இரண்டுமே சரியாக ஒரே நேரத்தில் நடந்தால் அது உன் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தலைகீழாக புரட்டி போடும் அல்லவா? அதைத்தான் கந்தன் செய்துவிட நினைக்கின்றார். என் குழந்தையே, நான் சொல்வது போல இன்று இரவு உறங்கும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற அழுத்தமும் நாளைய விடியலில் எழுந்திருக்கும் பொழுது அந்த அழுத்தம் குறைந்திருப்பதையும் நிச்சயமாக உன்னால் கண்கூடாக கண்டு கொள்ள முடியும். உனக்கு பலவிதமான விஷயங்களை நான் சொல்லும் பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ உனக்கு என்ன வேண்டும் என்பதனை சரியாக பெறுவது போல உன்னை சுற்றி நடப்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்கிறாய் என்றால் எல்லா விதமான மாற்றங்களும் உனக்கு தெரிய வரும். உனக்குள் இருக்கின்ற மன அழுத்தங்கள் எல்லாமும் ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களும் எதுவும் இல்லாமல் ஆகும். மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற பல கஷ்டங்களும் துன்பங்களும் தீர்ந்து உனக்கு பல நல்லது நடக்கும். என்னாலும் என் குழந்தை தான் விரும்பியதையும் தான் ஆசைப்பட்டதையும் நிச்சயமாக அடைந்து விடுவாய். உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் என் குழந்தைக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பொதுவாக உன்னுடைய வீட்டில் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்ற ஒருவர் அவர்தான் அந்த தீய சக்தி, எதிர்மறையான அந்த ஆற்றல். அவர்கள் இன்று இரவு உன்னோடு உறங்க வரும் பொழுது, அதாவது உறக்கத்தில் கூட உனக்கு நல்ல கனவு வந்துவிடக் கூடாது, தீய கனவுகளும் கெட்ட கனவுகளும் உன்னை பயமுறுத்த வர வேண்டும் என்று சொல்லி உன்னோடு தான் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னை விட்டு ஒரு நொடியளவும் அக்கம் பக்கம் நகர்வது கிடையாது. அப்படி உன்னோடு உறங்கிக் கொண்டிருக்கின்ற இவரை இரவோடு இரவாக அடியோடு அழித்து விடுகிறார் அந்த கந்தன் என்றால் விடியும் பொழுதில் இவர் உன் வாழ்க்கையில் இல்லை என்று தானே அர்த்தம். இவரினுடைய இழப்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி கொடுக்க போகின்றது. இந்த இழப்பு இனிமேல் உனக்கு வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். இந்த எதிர்மறையான விஷயங்களை நீ விட்டொழித்தால்தான் நேர்மறையான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் எதையும் எதிர்கொண்டு வாழும் நேரம் உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சரியான புரிதலோடு கொண்டு வந்து நிறுத்தும் இந்த தாயானவள். இப்பொழுது நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை எப்பொழுதுமே நீ கவனமாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உன்னோடு எதையுமே நான் சரியாக சொல்லிவிட எண்ணும் பொழுது அத்தனையிலும் என் குழந்தை நீ கவனமாக உணரத்தான் வேண்டும் அல்லவா? என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உன்னை கடந்து உனக்கான ஒவ்வொரு புரிதலையும் சரியாக கொடுத்து உன்னை வாழ நினைக்கும் இந்த நேரம் நீ எந்த இடத்திலுமே எதையுமே தொலைக்கக்கூடாது. உன்னை தேடி இந்த பிரத்யங்கரா நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா மாற்றங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களுமே உன்னை தொடர்ந்து உனக்குள் பேரதிசயத்தை நிகழ்த்துவதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய்.
என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் குழந்தை நீ சரியாக உணரக்கூடிய நேரம். உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே கிடைக்கக்கூடிய நேரம். உன்னை சுற்றி நான் என்னவெல்லாம் உனக்கு கொண்டு வந்து தருகின்றேனோ, இந்த பிரத்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக உணரும் பொழுது அத்தனையிலும் இருந்து உனக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையின் என் பிள்ளை நீ சரியானபடி உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் நேரம். உன்னை சுற்றி இருந்த எதிர்மறையான விஷயங்களை கந்தன் வேறறுத்து செல்லப் போகின்றார். நாளைய விடியல் பொழுது என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்கள் நீங்கி உனக்கு பல திருப்பங்கள் நடக்கும். எதற்கெடுத்தாலும் எதிர்மறையாகவே யோசித்து கொண்டிருந்த உன்னுடைய மனநிலை மாறும். எல்லாமுமே நல்லதுதான் என்ற உணர்வை உனக்கு கொடுக்கும். உன்னை தேடி வரும் ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை புரிய வைக்கும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் உனக்கு தெளிவில்லாமல் இருந்த விஷயங்கள் பல இனிமேல் உனக்கு தெளிவை கொடுக்கும். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக இவை எல்லாமும் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் பட்ட பாடுகளும் உன்னை இனி வரக்கூடிய நிலைகளிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்கும். இனி வரக்கூடிய நேரங்களிலிருந்து உன்னை நிச்சயமாக என்னவென்று புரிய வைக்கும். எதையுமே நீ யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. எதையுமே யோசித்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் எடுத்துச் சொல்வது போல இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு விரும்புவதையெல்லாம் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொன்னது போல நடந்தால் போதுமல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்த இந்த தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது என்றாலே தானாகவே உனக்கு பல விஷயங்கள் நடக்க தொடங்கும். தானாகவே உன்னை சுற்றி பல விஷயங்கள் உணரத் தொடங்கும். இவை அத்தனையிலும் இருந்தும் உன் வாழ்க்கையும் நிச்சயமாக உனக்கு பல உண்மைகளை புரிய வைக்க தொடங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது எல்லாமும் உன்னை தேடி வரக்கூடிய காலம் உனக்கு நெருங்கி வந்து விட்டது. இனி உன்னை சுற்றி நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்குள் புரிதலை கொடுக்க தயாராகிவிட்டது. எதுவென்றாலும் நாமாக நின்று நாம் விரும்புவதை பெறுவது போல என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் நமக்கு விரும்பியது போல நாம் மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நாம் எதிர்பார்ப்பது போல எல்லாமும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எதற்குமே கலங்காமல் நின்று, எதற்குமே தயங்காமல் நின்று நீ உன் வெற்றியை எப்பொழுதுமே உறுதி செய்து கொண்டே இரு.
சர்வ நிச்சயமான மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கட்டும். எதிர்மறைகள் விலகி உன் வாழ்க்கையில் பல சந்தோஷமான தருணங்களை அந்த கந்தன் உருவாக்கி தர நினைத்து விட்டார் எனும் பொழுது இந்த பிரத்யங்கரா எனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என் பிள்ளை அடையக்கூடிய சந்தோஷத்தை காண நானும் அங்கே தயாராக நிற்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை விட்டு விலகிச் செல்வது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் தானே தவிர வேறு எதுவும் இல்லை. தீய விஷயங்களை வேறறுத்தாலே அங்கு நல்ல விஷயங்கள் தலை தூக்க தொடங்கிவிடும் அல்லவா? உனக்கும் நல்லதே நடக்கும் நேரம். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.